PSS Creation சார்பாக அனைவருக்கும் முதற்கண் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம அவ்வை பாட்டி காட்டிய நல்வழியோட 20வது பாடலை, அதன் பொருள், தெளிவுரை இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நாம் அந்த பாடல் பற்றின கருத்துக்களை கொஞ்சம் எளிமையாக பார்த்துடலாங்க. சங்க காலங்களில் வாழ்ந்த நம்ம முன்னோர்களோட வாழ்க்கையை அப்படியே படம் பிடிச்சி காட்டி பதிவு செஞ்சு வச்சதாங்க சங்க இலக்கிய பாடல்கள். அந்த சங்க இலக்கிய பாடல்களில் பார்த்தீங்கன்னா பரத்தமை அப்படின்ற சொல்லாடல் நிறைய இடங்கள்ல வரும். பரத்தமை அப்படின்ற சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னா, பலரோட உடலுறவு வச்சுக்கிற தன்மையை தான் பரத்தமை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஆண் பல பெண்களோட உடலுறவு வச்சுக்கிட்டாரு அப்படின்னா அவங்கள பரத்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவே ஒரு பெண் பல ஆண்களோட உடலுறவு வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்கள பரத்தை, பரத்தையர் அப்படின்னு சொன்னாங்க. அந்த சொல்லாடல் பார்த்தீங்கன்னா நம்ம சங்க இலக்கிய பாடல்கள்ல நிறைய இடங்கள்ல வரும். ஆனா இந்த பரத்தமை அப்படின்றத நம்ம தமிழ் சமூகம் வெறுக்கத்தாங்க செஞ்சுது. அதைய தமிழ் சான்றோர் பெருமக்கள் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு போற்றாத ஒழுக்கமா, அதாவது ஒரு ஒழுக்கக்கேடான செயலாக தான் அதைய பார்த்தாங்க. அதனால அதைய வெறுக்க தான் செஞ்சாங்க. இருந்தாலும் ஒரு ஆணோ பெண்ணோ யாரா இருந்தாலும் தப்பு செஞ்சா அது தப்பு தப்பு தான். ஆனா ஒரு தலைவன் தன்னோட தலைவியை விட்டு பிரிஞ்சு அல்லது தன்னோட தலைவியை தவிர்த்துட்டு மற்ற பெண்களோட இருந்துட்டு வராரு அப்படின்னா அந்த தலைவனை தலைவி மன்னிச்சு மீண்டும் ஏத்துக்கிறாங்க. ஏன்னா தன்னுடைய குழந்தையை ஆதாரமா வச்சு அந்த தலைவனை தலைவி வந்து மீண்டும் ஏத்துக்கிற மாதிரியான பாடல்கள் பார்க்க முடியுது. அதுவே பரத்தையரா இருக்கக்கூடிய பெண்களுடைய வாழ்க்கையை பார்த்தோம் அப்படின்னா அது ரொம்ப மோசமாக தான் இருந்ததுங்க. அந்த பரத்தையரா இருக்கக்கூடிய பெண்களுக்கு திருமணம் செய்துக்கிறதுக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டது. அதே போல் அவங்க குழந்தை பெற்றுக்கிறதுக்கு கூட அனுமதி தரப்படலை அப்படின்றதான் ஒரு ரொம்ப கொடுமையான காலகட்டமாக இருந்துச்சு. அது தொடர்ந்து வந்த காலங்களில் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, கோயில்களில் பொட்டு கட்டி விடுற மாதிரியான அவலங்கள் நிறைய நடந்துச்சுங்க. அது என்ன பொட்டு கட்டி விடுறது அப்படின்னா, ஊரில் ஏதாவது ஒரு கோயிலுக்கு பொண்ணுங்களை பொட்டு கட்டி விடுறது அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. அது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த கோயிலில் இருக்கிற சாமிக்கு அடியார அடிமையாக வேலை செய்கிறது, அதாவது ஒரு நாட்டியம் ஆடுறதுக்கு, அந்த சாமியை பற்றி பக்தி பாடல்களை பாடி, அதே போல் நாட்டியம் ஆடுறதுக்கு, அங்கே இருக்கக்கூடிய கோயில் ஊழியம் செய்வதற்கு, இந்த மாதிரியான காரியங்களுக்காக அந்த பொண்ணுங்களை பொட்டு கட்டி விடுறது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்கள அந்த சாமிக்கு அடிமையாக, அந்த தேவனுக்கு அடிமையாக இருந்தாங்க அப்படின்றதுனால அவங்கள தேவர் அடியார் அப்படின்ற சொல்லாடல்ல குறிச்சாங்க. அப்படி இருக்கக்கூடிய பெண்களை தேவதாசிகள் அப்படின்னு சொன்னாங்க. அதே போல இந்த கிருஷ்ணர் கோயிலுக்கு அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்களை கிருஷ்ணதாசிகள் அப்படின்னு சொன்னாங்க. அந்த தேவர் அடியார் அப்படின்ற சொல்லாடல் இன்னைக்கு நம்ம பேச்சு வழக்குல பார்த்தீங்கன்னா மருவி போய் ரொம்ப ஒரு கேவலமான ஒழுக்கக்கேடான சொல்லா மாறியாச்சு. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தேவர் அடியாரா வாழ்ந்த பெண்களை அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஆண்கள் உடல் ரீதியா பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்ற உண்மையினாலதான் இப்போ இன்னைக்கும் கூட அந்த தேவர் அடியார்ன்ற அந்த ஒரு அருமையான சொல்லாடலினுடைய பேச்சு வழக்குல மருவி வந்த சொல்லு ஒரு ஒழுக்கக்கேடான பெண்ணை குறிக்கிறதுக்காகவும், அதே மாதிரி ஒரு ஒழுக்கமான பெண்ணை காயப்படுத்துறதுக்கான சொல்லாடலாகவும் இன்னைக்கும் பயன்படுத்திட்டு வர்றாங்க. இந்த மாதிரியான பரத்தைய தேடி போன ஆண்களோட நிலைமை என்ன ஆகுது அப்படின்றத பத்தி தான் நம்ம ஔவை பாட்டி இந்த பாடலை ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. அதாவது பரத்தையரை தேடி போன ஒரு ஆணோட வாழ்க்கை என்ன ஆகும்னா, அம்மிக்கல்ல கட்டிட்டு ஆத்துல இறங்கின கதை தான் அவங்க கதை அப்படின்றது தான் சொல்றாங்க. அதோட அந்த பெண்களை ஏமாத்தி சீரழிச்சு இன்பமா இருக்கலாம் அப்படின்னு நினைச்ச ஒரு ஆணா இருந்தா அவங்களுக்கு இந்த ஜென்மத்திலையும் சரி, இனிமே எடுக்க போற பிறவிகள்லையும் சரி நல்லதே நடக்காது அப்படின்றத குறிக்கிற மாதிரி இம்மைக்கும் மறுமைக்கும் நன்றன்று அப்படிங்கிறாங்க. அதே போல அவங்க அதுவே பெண்கள் வந்து ஆண்களை தன்னோட அழகுனால மயக்கி கவர்ந்து அவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பெரிய செல்வத்தை கவர்வதற்காக அவங்கள மயக்கிறாங்க அப்படின்னா, அந்த மாதிரியான பெண்களை நம்பி தேடி போன ஆண்களோட கதி என்னாகும்? அவங்க தன்னோட செல்வத்தை அனைத்தையுமே இழந்துட்டு வெறுமையா நடுத்தெருவுக்கு வந்துருவாங்க அப்படின்றத உணர்த்துற மாதிரியான பாடல் தான் இது. அதாவது அது என்னவா இருந்தாலும் பரத்தையரான பெண்களை தேடி போகக்கூடிய ஆண்களுடைய நிலைமை ஆற்றுல அம்மிக்கல்ல கட்டிட்டு இறங்குனவங்க கதிதான் அப்படின்ற மாதிரி பொருள் அமைந்த பாடல் வரிகளை கொண்டது தான் இப்போ நாம பார்க்க போற பாடல்.
அம்மி துணையாக ஆறிழிந்தவாறு ஒக்கும் கொம்மை முலை பகர்வார் கொண்டாட்டம் இம்மை மறுமைக்கும் நன்றன்று மாநிதியம் போக்கி வெறுமைக்கு வித்தாய்விடும். அம்மி துணையாக ஆறிழிந்தவாறு ஒக்கும் கொம்மை முலை பகர்வார் கொண்டாட்டம் இம்மை மறுமைக்கும் நன்று அன்று மாநிதியம் போக்கி வெறுமைக்கு வித்தாய்விடும்.
பொருள் ஆறு அப்படின்றதுக்கு நதி, வழின்னு பொருள் இருந்தாலும் இந்த இடத்துல நம்ம ஓடுற ஆற்றை தான் சொல்கிற குறிப்பிடுறாங்க. அடுத்தது இழிதல் அப்படின்றதுக்கு இறங்குதல், விழுதல், இழிவுபடுதல், தாழ்தல், வெளிப்படுதல் அப்படின்ற இத்தனை பொருள் இருக்குது. ஆனால் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இறங்குதல், விழுதல் அப்படின்னு இரண்டையுமே எடுத்துக்கலாம். ஆறு இழிந்தவாறு அப்படின்னா ஆற்றுல இறங்கினது மாதிரி, ஆற்றுல இறங்கினது அப்படின்னு எடுத்துக்கலாம். இல்லை ஆற்றுல அம்மிக்கல்லை கட்டிட்டு விழுந்தது அப்படின்றது கூட எடுத்துக்கலாம். அடுத்தது ஒக்கல் அப்படின்ற ஒரு தமிழ் சொல்லுக்கு உறவினர், சுற்றம், தகுதியாக இருத்தல், குடும்பம், ஒத்தல், சமமாக இருத்தல், பொருந்துதல், மூட்டுதல், இடைப்பக்கம் அப்படின்ற இத்தனை பொருள் இருக்குங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒக்கும் அப்படின்னா ஒத்து இருக்கும், சமமாக இருக்கும், அதை போன்றதாக இருக்கும் அப்படின்றது பொருளாக இருக்குது. கொம்மை அப்படின்றதுக்கு வட்டம், பெருமை, திரட்சி, மேடு, அடுப்பு, குமிழ் அப்படின்னு இத்தனை பொருள் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திரட்சியான அப்படின்னு அர்த்தம். முளை அப்படின்றது பெண்களுடைய மார்பகத்தை குறிக்கிறதா இருக்குது. பகர்தல் அப்படின்ற சொல்லுக்கு சொல்லுதல், விலை கூறுதல், கொடுத்தல், ஒளிர்தல் அப்படின்னு இத்தனை பொருள் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பகர்தல்ன்றதுக்கு விலை கூறுறத பொருளாக இருக்குது. அடுத்தது இம்மை அப்படின்னா இப்பிறவின்னு அர்த்தம். மறுமைனா மறுபிறவியை குறிக்குது. மாநிதியம் அப்படின்னா மிக பெரும் செல்வம் அப்படின்னு அர்த்தம். வெறுமை அப்படின்றதுக்கு வறுமை, ஒன்றுமின்மை, பயனின்மை, அறியாமை அப்படின்ற பொருளில் இருக்குது. இந்த இடத்துல ஒன்றுமில்லாத வறுமை நிலையை குறிக்குது. வித்து அப்படின்றதுக்கு விதை, ஆதாரம், காரணம் அப்படின்ற பொருள்களில் இருக்குது. இப்போ தெளிவுரை. பரத்தையரிடம் இன்பத்தை நாடி செல்பவரின் வாழ்க்கையானது அம்மிக்கல்லை துணையாக கொண்டு ஆற்று வெள்ளத்தில் இறங்குவதை போன்றதாகும். அத்துடன் இத்தகைய தகாத ஒழுக்கத்தினால் மிக பெரும் செல்வமும் அழிந்து ஒன்றும் இல்லாத வறுமை நிலைக்கு காரணமாவதுடன் இப்பிறவியில் மட்டுமல்லாது மறுபிறப்பிலும் கூட நன்மையை தராது துன்பத்தினையே தரும். எனவே ஒருவனுக்கு ஒருத்தி என்ற தமிழ் பண்பாட்டோடும் சுய கட்டுப்பாட்டோடும் ஒழுக்கமாக வாழ வேண்டும் என்ற நல்ல வழியினை இப்பாடல் மூலம் ஔவையார் எடுத்து எம்பியுள்ளார்.
இதே போல இன்னொரு பாடல்ல சந்திக்கலாம். நன்றி.